இயற்கை பேரிடர் காலங்களில் ஆழ்கடலில் சிக்கி தவிக்கும் மீனவர்களை மீட்க மரைன் கடல் ஆம்புலன்ஸ் திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து கன்னியாகுமரி மாவட்டம் ராமதுறையில் அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
மீன்பிடிக்க செல்லும் போது அந்த அந்த பகுதியில் ஒரு விபத்து ஏற்பட்டால் அவங்கள வந்து கூட்டி கொண்டு கரை கரையில வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கணும்னா அதற்கான ஒரு மெரைன் கடல் ஆம்புலன்ஸ் அந்த திட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் அதை வந்து போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றி தந்தால் அந்த மக்கள் வந்து பாதுகாப்பாக கரைக்கு வந்து அதற்கான அந்த ஃபர்ஸ்ட் எய்டு செய்து மருத்துவமனைக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி மத்திய அரசாங்கம் இப்போ ஒரு மீனவர் இறந்து போனால் அந்த இட இறப்பு சான்றிதழ் டெத் சர்டிஃபிகேட் வந்து ஏழு வருஷத்துக்கு பிறகுதான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொடுக்குறாங்க. அதை கூட அதுக்கான குழுவை நியமித்து வருவாய்த்துறை மூலம் அந்த என்ன நடந்திருக்கு அதை கேட்டு அதை போர்க்கால அடிப்படையில் ஒரு குறுகிய காலத்தில் அந்த இறப்பு சான்றிதழ் கொடுத்தாதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுகூலியங்கள் நிவாரணங்கள் நமக்கு கிடைக்கும். அதுக்கான முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.